ஜெய் ஸ்ரீராம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மாத ராசி பலன்கள் பார்ப்பது சரியாக வருமா அப்படின்னு ஒரு டவுட் வரும். அது நியூஜென் டிவியில் சொல்லக்கூடிய நிறைய பேருக்கு அது இப்போ நிறைய தெரிஞ்சிருச்சு. புரட்டாசி மாத ராசி பலன்களை நீங்கள் எல்லாம் நிறைய பேர் எங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருந்தீங்க. Very very happy. இப்போது நவம்பர் மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த நவம்பர் மாதம்னு நம்ம சொல்கிறது எது அப்படின்னு கேட்டால், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து நமக்கு நடக்கக்கூடிய பலன்கள். இதில் நவம்பர் மாதத்தில் பிறந்தவர்களின் பலன்கள்னு ஒன்று இருக்குது. நவம்பர் மாதத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா எப்படியெல்லாம் உங்களுக்கு பலன்கள் இருக்கும், நவம்பர் மாதத்தில் பிறந்த குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இது எல்லாம் தமிழ் பஞ்சாங்கப்படி நமக்கு வந்து ஒரு கணக்கு போட்டு இந்த தேதியில் பிறந்து திதி, நட்சத்திரம், யோகம், கர்ணம் இதையெல்லாம் தெரிஞ்சுட்டு பஞ்சாங்கப்படி நாம் சொல்லக்கூடிய ராசிகளின் கணக்கு மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடியதாக இருக்குது. இதில் இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் மாதத்தில் எப்படி பலன்கள் வரும் அப்படின்னு கேட்டால், அதற்குரிய தமிழ் பஞ்சாங்கப்படி இருக்கக்கூடிய கிரகநிலைகளை வைத்து தான் நம்ம பலன் சொல்ல போகிறோம். கும்பராசி என்பர்களுக்கு, கும்பராசியில் பிறந்தவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் வணங்கும் தன்மையில் பிறந்தவர்கள். ஒரு கும்பராசி பையனோ பிள்ளையோ இருந்தால் வணக்கம் அப்படிங்கிற பழக்க வழக்கம் ஈஸியாக வரும். அந்த பழக்கம் மற்றவர்கள் மதிக்கக்கூடிய இடத்தில் இருப்பீர்கள். யாராவது உங்களை வந்து மதிப்பாங்க. கும்பம் தன்னை மதிப்பவர்களை மதித்து நடக்கும். அதனால தான் உயரத்தில் வச்சான். கும்பத்தை எங்கே வச்சான்? உயரத்தில் வச்சான். இந்த நவம்பர் மாதத்துக்கும் கும்பத்துக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. கும்பம் பதினோராவது ராசி, நவம்பரும் பதினோராவது மாதம். இந்த கும்பத்தை இதுவரை பார்த்திருந்த குரு பகவான் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். குரு பன்னெண்டாம் இடத்தை பார்த்தா கால் சம்பந்தமான வலி, கை சம்பந்தமான வலி, மூட்டு, ஜாயிண்ட்டு இதையெல்லாம் சரி பண்ணி கொடுப்பார். இதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தனஸ்தானத்தை யாருக்கெல்லாம் வேலை போச்சோ, வேலை இல்லாதவர்கள், வேலை போனவர்கள். போன வாரம் ஒருத்தர் ஜாதகம் பார்த்தேன், சார் வேலை போயிடுச்சு சார் அப்படின்னாரு. நான் திருப்பி பதில் என்ன தெரியுமா சொன்னேன்? சார் டெர்மினேட் ஆயிட்டீங்கன்னு சொல்லுங்கள் சார் அப்படின்னா. சார் ஆமாம் சார். என்ன சார் கரெக்டாக சொல்கிறீங்க? ஆமாம், you are terminated by the concern. Yes sir, correct sir. ஏன் சார் எனக்கு அப்படி வந்துச்சு? காலையில் போகிற வேலை எனக்கு தெரியல சார். ஆஃபீஸில் கூப்பிட்டாங்க, நான் சிரிச்சுக்கிட்டே பெப்பேன்ட்டு போனேன். You please resign your job. அந்த செகண்டில் நடக்குது சார். மூன்று காரணங்கள். ஒன்று, ஐந்தாம் இடத்தில் இதுவரை உங்களை காப்பாற்றி வந்த குரு ஆறாம் இடத்துக்கு போயிட்டார். தனாதிபதி ஆறாம் இடத்துக்கு போகும்போது கண்டிப்பாக வருமானத்தில் பிரச்சனை வரும். ஆனால் அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும். அதுக்காக வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டு ஆறு சம்பந்தம்னு சொல்லுவாங்க. வாங்கிய கடனை திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. மற்றவர்களினுடைய உதவிக்காக நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து நற்பலன்களும் உங்களுக்கு வந்து சேரும். இந்த கும்பராசிக்கு அருள்மிகு சோட்டானிக்கரை பகவதியை வணங்கிக் கொள்வதனால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். நல்ல மதிப்பை பெறுவீர்கள். உடம்பில் இருந்து வந்த வியாதிகள் தீரும். கடன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். வேலை பறிபோன நிலை மாறி புதிய வேலை வாய்ப்புகளுக்கு முழு உற்சாகத்துடன் பயணிப்பீர்கள். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய விஷயங்களை நமக்கு வந்து நம்ம நியூஜென் மூலியமா வெளியே சொல்லிட்டு இருக்கோம். இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்குதுங்கிற தகவல் எங்களுக்கு வருது. இன்னும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். இந்த நவம்பர் மாதத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை அனுபவிப்பதற்கு உங்களுக்கு இறைவன் வாழ்த்தட்டும். நம்மளுடைய யூடியூப் சேனல் வந்து நல்ல நேரம் நாகராஜ் அது இருக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய சேனலில் லைவ் வர்றதுக்கு முன்னாடி இன்ஃபர்மேஷன் வரும். நீங்கள் இன்டிமேஷன் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலில் நம்மளுடைய லைவ் நேரலையாக வருது. சார் என்னுடைய பலன்களை நாங்கள் பார்க்கலாமா, உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமான்னா நேரலையில் நியூஜென் கண்டிப்பாக மேக்ஸிமம் வாரத்தில் ரெண்டு மூணு நாளாவது வரும். நாங்கள் அஞ்சு நாளும் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். சில சூழ்நிலைகளை கொடுக்க முடியல. மூன்று நாளாவது கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் நிறைய பேர் பயனடைந்தவர்களும் எங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கீங்க, அதுவும் நன்றி. இல்லை சார் நாங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளணும்னா கீழே ஸ்க்ரோலில் ஒரு நம்பர் போயிட்டுருக்கு. இந்த நம்பரில் ஃபோன் பண்ணி சார் எங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வேணும்னா கண்டிப்பாக ஒரு மிக குறைந்த தொகையில் நிறைந்த உங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்து சரியான வழிகாட்டிக்கு நீங்கள் எங்களுடைய டயல் நம்பர் கூப்பிடலாம். மீண்டும் இன்னொரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம், வாழ்த்துக்கள்.